அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ரிஷப ராசி அன்பர்களுக்கு மிக விரைவில் உங்களுக்கு லாபம் ஜாக்பாட் அடிக்கப் போகிறது. 2024 வருடம் ஜூன் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் வக்கரகதியில் குரு பகவானுடைய பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து 1ஆம் பாதம், சதய நட்சத்திரம் 4ஆம் பாதம் வரை பின்னோக்கி சஞ்சாரம் செய்கிறார். அவர் இன்னும் சில மாதங்களில் நேர்கதியில் முன்னோக்கி ரிஷபராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு வரப்போகிறார். தற்போது லாபஸ்தானத்திலே ஜூலை மாதம் 7ஆம் தேதி வரை புதன் நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்கிறார். ரிஷபராசி அன்பர்களுக்கு 11வது வீட்டிலே ராகு அமர்ந்திருப்பது உங்களுக்கு தற்போது ராகுவால் பெரிய அளவு அதிர்ஷ்டம் யோகம் உண்டு. புதன் நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது அவர் உங்கள் பிள்ளைகள் சார்ந்த மனக்கவலையை ஏற்படுத்துவார். குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகளை உண்டாக்குவார். ஜூலை மாதம் 7ஆம் தேதி சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது ரிஷப ராசி என்பதற்கு கண்டிப்பாக எதிர்வரக்கூடிய ஒரு 9 மாத காலம் உங்களுக்கு ராகு பகவான் மூலம் திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. ஒரு மனிதனுக்கு 3 முறை ஏழரை நாட்டு சனி வரும். மங்குச்சனி, பொங்குச்சனி, மரணச்சனி என்று 3 முறை வரும். ஒரு மனிதன் உண்மையாக ஒழுக்கமாக இருந்தால் 4வது சுற்று ஏழரை சனியும் பார்க்கலாம். உண்மையாக ஒழுக்கமாக இருந்தால் 4வது சுற்று ஏழரை சனியும் பார்க்கலாம். முன்னோர்கள் 90 வயது, 100 வயது, 120 வயது நீண்ட வருடம் வாழ்ந்தார்கள். ஏழரை நாட்டு சனி வந்தால் ஒரு மனிதன் கஷ்டப்படுவாங்க, சங்கடங்கள் பல அனுபவிப்பார்கள். அதே மாதிரி சனி பகவான் கோச்சாரத்தில் ராசிக்கு 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம் வந்தால் தொழில் வேலை, சுய உழைப்பு, சுய சம்பாத்தியம், தன்னுடைய சுய சம்பாத்தியம் மூலம் வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து வாங்கும் யோகம் வரும்.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு. இப்போ வந்து 25 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு இந்த அமைப்பு இன்னும் சில மாதங்களில் வரப்போகிறது. படித்து முடிச்சுட்டு வேலைக்காக காத்து கொண்டிருப்பவர்கள் நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி வேலை கிடைக்கும். ஏன்னா உபஜயஸ்தானத்திலே சனி பகவான் வரும்போது அது வந்து குரு பகவானுடைய வீடு. சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்று ஜோதிட பழமொழி உண்டு. சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனி பகவானை போல் கெடுப்பவரும் இல்லை. சனி ஒருவருக்கு ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டகச்சனி காலங்களில் சனி கெடுக்க ஆரம்பித்து விட்டார் என்றால் சுய ஜாதக திசா புத்தியே வேலை செய்யாது. குலதெய்வம் கோயிலுக்கு போனால் குலதெய்வமே அருள் கொடுக்காது. இதை வந்து முழுமையாக நீங்கள் வந்து அனுபவத்தில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதான் வந்து சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்று பழமொழி வந்தது. இன்னும் சில மாதங்களில் ரிஷபராசி என்பதற்கு லாபச்சனி வரப்போகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா 2025 வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி, தமிழோடபடி குரோதி வருஷம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி லாபத்திலே சனி பகவான் வரும்போது ரிஷபராசி என்பர்கள் அடுத்த 2.5 ஆண்டு காலம் உங்களுக்கு வந்து ஜாக்பாட்டு தான். நீங்கள் வந்து கொடிகட்டி பறக்கலாம். உங்களுடைய ஆசைகள் அனைத்தையும் ரிஷபராசிக்கு பாக்கியாதிபதி முதல் தர சுப ராஜ யோகாதிபதி அவர் வந்து லாபத்தில் அமரும்போது ரிஷபராசி என்பர்கள் உங்கள் எதிர்பார்ப்புக்கு மீறிய முன்னேற்றங்கள் அடைய போகிறீங்க. தற்போது வந்து ஜென்மராசியிலே குருபகவான் அமர்ந்திருக்கிறார். கோச்சாரத்திலே ஜென்மராசியில் குருபகவான் வரும்போது கண்டிப்பாக பணத்தட்டுப்பாடு இருக்கும். நீங்கள் வந்து மாதச்சம்பளம் வாங்கினவுடன் மாதச்சம்பளம் வாங்கிறதுக்கு முன்னாடியே கடன் காட்சி வாங்கி பணத்தட்டுப்பாடு இருக்கும். ஜென்ம ராசியிலே குருபகவான் வரும்போது பிரயாணம் இடப்பெயர்வு கண்டிப்பாக உண்டு. வீட்டிலேயே இருந்தால் உடலில் நோய் நொடி தொந்தரவு வந்துடும். ரிஷபராசி என்பர்கள் இதை வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும். இல்லைன்னா வந்து சொந்த பந்த உறவுகளிடம் பகை விரோதம் வந்துடும். பணங்காசு விரயம் ஏற்பட்டு விடும். தங்க நகை இருந்துச்சுன்னா பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெறக்கூடிய நிலை ஏற்பட்டு விடும். ஜென்ம ராசியிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது ரிஷபராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா லாபத்திலே ராகு இருக்கிறார். அவர் வந்து ஜூலை மாதம் 7ஆம் தேதி சனி பகவான் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். 12 வருடங்களுக்கு முன்னாடி ரிஷபராசி அன்பர்கள் துறவரம் சந்நியாச வேடம் கொண்டவர்களுக்கு 12 வருடங்களுக்கு பிறகு தற்போது இந்த ராகுவால் பெரிய அளவு அதிர்ஷ்டம் உண்டு.
குடும்பத்துடன் ஒன்று சேரும் யோகம் உண்டு. கணவன் மனைவி பிள்ளையுடன் ஒன்று சேரும் யோகம் உண்டு. இரண்டாம் தார திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாம் தார திருமணம் நடக்கும். உபஜெய ஸ்தானத்திலே வெற்றி ஸ்தானத்திலே ராகு அமர்ந்திருக்கும் போது ஜூலை 7ஆம் தேதி சனி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது மறுமண வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு மறுமணம் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அவர்களுக்கு வந்து திடீர் ஜாக்பாட் உண்டு. இப்போ ஜென்ம ராசியிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு வந்து மீண்டும் ஜாக்பாட் வேண்டும்னா அடுத்த 12 வருடங்கள் ஆகணும். இப்போ வந்து ரிஷபராசி என்பதற்கு சனி திசை நடந்துச்சுன்னா கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். கருத்து வேறுபாடு வந்துச்சுன்னா, கணவன் மனைவிக்குள் சந்தேகம் வந்துச்சுன்னா அப்புறம் பிரிவு தான், பிரச்சனை தான். மீண்டும் 12 வருடங்கள் ஆகும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கு. இந்த உண்மையை புரிந்து உங்கள் வாழ்க்கையில் உயர பாருங்கள். உங்களுக்கு வந்து சனி திசை நடந்துச்சுன்னா ஜென்ம ராசியிலே குருபகவான் வரும்போது குடும்பத்தில் குழப்பங்களை ஏற்படுத்தி பிரித்து விடுவார். கணவன் மனைவிக்குள் பிரச்சனை இல்லாமல் சண்டை சச்சரவு இல்லாமல் ரிஷபராசி என்பவர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். பெற்றோர்கள் பேச்சை கேட்காம, உடன் பிறந்தவர்களுக்கு உதவாமல், கட்டிய மனைவி பெற்ற பிள்ளைகளுக்கு சோறு போடாமல் தன் வழியில் சுற்றி கொண்டிருப்பவர்கள் பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்களாக இருக்கிறார்கள். இது வந்து நிதர்சனமான உண்மை. 100க்கு 80% பேர் ரிஷபராசிக்காரர்களாக இருக்கிறார்கள். ஜோதிட சாஸ்திர சம்பிரதாயங்களுக்கு அப்பாற்பட்டு செயல்படக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. காலபுருஷனுக்கு இரண்டாவது வீடு இந்த ரிஷபராசி அன்பர்கள் தான் ஜோசியம் பொய் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். இங்கே இவர்கள் தான் ரிஷபராசிக்காரர்கள் தான் அதிகம் பேர் ஜோதிடர்களாகவும் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு மேல் ரிஷபராசி அன்பர்கள் சாமியாராக சந்நியாசம் செல்லக்கூடிய அமைப்பு உண்டு. குறிப்பிட்ட காலமுறை தான் இஷ்டத்திற்கு தன்னுடைய வாழ்க்கை தான் புத்தி போல் செல்லக்கூடியவர்களும் ரிஷபராசி அன்பர்கள் உண்டு. எந்த கிரகம் எங்கே பெயர்ச்சி ஆனாலும் ஓரளவுக்குனாச்சும் உண்மையாக பேசணும். அப்போ தான் வந்து கஷ்டம் குறையும். மதில் மேல் உள்ள பூனை போல் பெரும்பாலும் உங்கள் வாழ்க்கையை நீங்களே அமைத்து கொள்கிறீர்கள். இங்கிட்டு தாவலாமா அங்கிட்டு தாவலாமா அப்படின்னு ரிஷபராசி அன்பர்கள் மதில் மேல் உள்ள பூனை போல். ஏன்னா உங்களுக்கு இரண்டாவது ராசி தான் புதனுடைய மிதுன ராசி. புதனுடைய இரண்டாவது வீடு கன்னி ராசி. ரிஷபராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானம். உங்கள் பிள்ளை பேச்சையும் நீங்கள் கேட்கறதில்ல, கட்டிய மனைவி பேச்சையும் கேட்கறதில்ல.
இங்கிட்டு தாவலாமா அங்கிட்டு தாவலாமா அப்படின்னு யாருக்கும் விட்டு கொடுக்காம, யாருக்கும் பேச்சில் பிடி கொடுக்காம கடைசியாக உங்கள் வாழ்க்கையை நீங்களே கெடுத்து கொள்கிறீர்கள். ரிஷப ராசி அன்பர்கள் இந்த உண்மையை அறிந்து புரிந்து செயல்படுங்க. உங்கள் வாழ்க்கையில் எதிர்வரக்கூடிய இன்னும் சில மாதங்களில் லாபஸ்தானத்திற்கு சனி பகவான் வருகிறார். அது குரு பகவானுடைய வீடு. பெரும்பணம் சம்பாதிக்கலாம், நிறையா நகை எடுக்கலாம், 10 பவுனு 20 பவுனு இப்படின்னு. நிலபுல சொத்து, நல்ல வீடு, வண்டி வாகனம், இப்படி வசதி வாய்ப்புகள் உங்களுக்கு உயரப்போகிறது. வசதி வாய்ப்புலாம் உயரணும் அப்படின்னா நீங்கள் ஒழுக்க கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டும். சம்பாதிக்கிற பணத்தை கொஞ்சம் சேமிக்கணும். 4 பேருடன் நண்பர்களுடன் சேர்ந்துக்கிட்டு ஜாம் கூம்னு செலவு பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்கள் போகாத கோயில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை, வாழ்க்கையே முன்னேற மாட்டேங்குது அப்படின்னு புலம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை. இந்த உண்மையை அறிந்து புரிந்து செயல்படுங்க. உங்கள் வாழ்க்கையில் தற்போதே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி போகும்போது நல்ல வேலை, தடையின்றி வருமானத்திற்குண்டான வழிவகை ரிஷப ராசி அன்பர்களுக்கு உண்டு. ராகுவும் மிக பலமாகத்தான் இருக்கிறார். பெரிய அளவு அதிர்ஷ்டங்கள் உண்டு. லாட்ரி, ரேஸு, போட்டி பந்தயம், திடீர்னு ஒரு லக் அடித்து ஜாக்பாட் அடித்து நீங்கள் உயர்வதற்கான வாய்ப்புண்டு. நீங்கள் செய்யக்கூடிய வேலை, செய்யக்கூடிய தொழில் எந்த வேலையாக இருந்தாலும் சரி, செஞ்ச வேலையை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை செஞ்சவனும் கெட்டான். இப்போ என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த வேலையை நீங்கள் கண்ணு கருத்தாக செய்யும்போது அதுவே உங்களுக்கு ஜாக்பாட் அடித்த மாதிரி டபுள் மடங்காக உங்களுக்கு வருமானத்தை ஈட்டி கொடுக்கும். ரிஷபராசி அன்பர்கள், உங்களுக்கு நல்ல நேரம்தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஜென்மத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பணத்தை தேடி அலையக்கூடிய நிலையும் இருக்கும். அதான் இடம் பெயர்வு. இது ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு தான், பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.